கேட்டி ராதா, தோசை எப்படி கிடக்கு? சூப்பரா சாப்பிடறதுக்கு அருமையா இருக்குமா. உங்க அப்பால கூட இப்படிதான் சொல்லிக்கிட்டே கிடப்பாரு. நான் மட்டும் தோசை சுட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, அருமையா இருக்கு அருமையா இருக்குன்னு அத்தனை தோசையும் தின்னே தீட்டு போடுவாரு பாத்துக்க. நெசந்தாமா, நீங்க செய்யற தோசை அவ்வளவு அருமையா இருக்கு பாத்துக்கிடுங்க. அதுலயும் இந்த தொட்டுக்கிறதுக்கு கொத்தமல்லி சட்னி வச்சிருக்கீங்களா, அது வேற லெவல்ல டாப் டக்குரு. சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. உட்காந்துருக்கிற இடத்த பத்தியா? இவளுக்கு உட்காரத்துக்கு வேற இடமே கிடைக்கல போல. உயரமா எங்க போய் உட்காந்துட்டு இருக்கா பாரு. ஏன் கீழே தரையில உட்காந்து சாப்பிட்டா வேண்டாம்னு சொல்லுதோ? என்ன பண்றது, இந்த மகாராணி மேச மேலதான் உட்காந்து சாப்பிடுவாங்க போல. இந்தாட்டி ராதா, இன்னொரு தோசை சாப்பிடு. ஐயோ எம்மா போதும்மா. ஏட்டி வளர புள்ள வேண்டான்னு சொல்லக்கூடாது. வாய்க்கிலேயே பேசுறோம்னா வவுறு நிறைய சாப்பிட பாத்துக்க. சாப்பிட்டு எங்க போற எங்க வர, எல்லாம் வீட்டுல தானே கிடக்க, நல்லா சாப்பிடு. இவ்வளவு வளர பிள்ளைன்னா அப்ப இவ வயித்துல பிறந்த பிள்ளையெல்லாம் எப்படி தான் வளர்ப்பாளோ தெரியலையே. ஐயோ எம்மா, எனக்கு தோசை வேண்டான்னு சொல்லல. இப்ப சுற்றுக்கே கல் தோசை இது போதும், இதுக்கு அடுத்து நல்ல மெல்லிசா நெய்யெல்லாம் தூக்கலா ஊத்தி முருகுல பேப்பர் ரோஸ் சுட்டு குடுமான்னு சொல்ல வந்தேன். அதுக்கு என்னடி, சுட்டு தந்துட்டா போச்சு. சரி சரி சாப்பிடு. எம்மா நெய் அதிகமா ஊத்துமா, அப்பதான் நல்லா மொறு மொறுன்னு பேப்பர் தோசை மாதிரி வரும் பாத்துக்க. ஆ சரி டீ சரி. இவ வாயை திறந்தாலே பேசுறதெல்லாம் பொய். இவளுக்கு வேணுமா நெய்? முன்ன பின்ன நெய்யை கண்ணால பாத்துருப்பாளான்னு கூட தெரியல. கேட்டே ராதா, என்னடி ஆச்சு? கேட்டே எத்தனை முறை சொல்றவா, சாப்பிடும்போது தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு. பாரு உடைய பொறக்கி ஏறிச்சு போல இருக்கு. இரு நான் போய் தண்ணியை கொண்டாடுறேன். எம்மா நீ வேற, என்னைய பத்தி யாரும் எதுவும் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் பொறக்கி ஏறிடுச்சு. என்ன அண்ணி, என்னைய பத்தி நீங்க தானே நினைச்சிட்டு கிடந்தீங்க? 10 தோசை 15 தோசை திங்கிறா, இவளுக்கு எவ்வளவு தின்னாலும் பத்தாது விளங்காது விடியாது அப்படின்னு உங்க மனசுக்குள்ளே என்னைய போட்டு திட்டிட்டு கிடக்கீங்களா? நான் ஏன் ராதா உன்னை திட்ட போறேன்? இதெல்லாம் நான் ஒன்னும் என் வாயால சொல்லல, உன் வாயால நீயே உன்னைய பத்தி பெருமையா சொல்லிக்கிற. ஏட்டி இந்தாட்டி தண்ணியை குடி. ஆமா ஆமா தண்ணியை குடி ராதா, அதுக்கப்புறம் தொண்டையில அடைச்சுக்க போகுது. எம்மா கருகிற வாசனை வருது இல்ல? ஐயோ கருகிற வாசனையா? ஒருவேளை தோசை கருகி போச்சோ? எம்மா தோசை கருகி போச்சுன்னு சொல்லல, இங்க யார் வயிறோ கருகிற வாசனை வருதுன்னு சொன்னேன். என்னட்டி உளறவா? ஆமா உனக்கு ஒண்ணும் தெரியாது பாரு. இந்தாட்டி தண்ணிய குடி முதல்ல, இந்த தொண்டையில சிக்கிக்கிட்டு விக்கல் எடுத்து சத்து தொலையாத புடி. ஏம்மா இங்க பாரு, உன் மருமக வந்தாங்க பத்தியா? நம்ம ரெண்டு பேரும் கிச்சன்ல நின்னுக்கிட்டு என்னத்தை பேசிட்டு கிடக்கும் என்னத்தை செஞ்சுட்டு கிடக்கும்னு பாக்கிறதுக்காண்டிட்டே அப்படியே வீட்டை கூட்டி போயிருக்கிறது மாதிரி நைஸா வந்து பாத்துட்டு போறாங்க பாத்துக்க. ஐயா ஏட்டி எப்ப பார்த்தாலும் அவளை வேறண்ட வம்பு ஈத்துட்டு கிடக்க. பவுத்து பிள்ளைக்காரி வீட்டு வேலை எல்லாத்தையும் ஈத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கா. உனக்கு தோசை சுடுற வேலை கூட அவளை செஞ்சு தரேன்னு தான் சொன்னான். நான் தான் அவ தோசை சுட சுட நீ தின்னுக்கிட்டே கிடப்பியா, உனக்கு அவளுக்கு அப்புறம் தகராறு வந்துருமே காண்டிட்டே நானே சுட்டு தரேன்னு சொல்லிவிட்டு உன்னைய கூட்டியாந்து இங்க உட்கார வச்சு சுட்டு தந்துட்டு கிடக்கேன். இந்த மாதிரி சும்மா கிட்டே உன் அண்ணி கறி குறை சொல்லாத, அவளும் எவ்வளோதான் வேலை செய்வா எவ்வளோதான் பாப்பா சொல்லு பாத்துக்க. ஆமா உன் மருமகளை பத்தி ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது, உடனே எகிரிட்டு வந்துருவேன். இங்க பாரு, அதுல உனக்கு தேவையில்லாத பேச்சு. உனக்கு என்ன பவுரு பச்சுக்கு தோசை சுடுமான்னு சொன்னல, அம்மா சுட்டு தந்துட்டு கிடக்கல, இன்னும் வேணும்னா 5 தோசை எக்ஸ்ட்ரா கூட கேட்டு வாங்கி சாப்பிடு. அதை விட்டுவிட்டு சும்மா உன் அன்னிக்காரி பத்தி பேசி சண்டை வளர்க்குற வேலை வச்சுக்காத. எனக்கு நைஸா தோசை போட சொல்லி சொன்னேனே, என்ன ஆச்சு?
சுட்டு தானே கிடக்க, முதல்ல சுட்டு தோசையை சாப்பிட்றே, அதுக்குள்ள இந்த தோசை சுட்டு கொண்டாடுறேன்.
அண்ணே பாத்தீங்களா இந்த கிழவிக்கு கொழுப்ப? நாம என்ன பேயா? நம்மள பார்த்து நாய் மாதிரி குலைக்குது பாரு. அதானே இந்தா கிழவியே, என்ன கொழுப்பா? பாக்குறதுக்கு ஒல்லிய ஓன நாட்டு இருந்துகிட்டு ஒரு லாரி லோடு சோத்து தின்னுவ போல இருக்கு. உன்னை எங்க ரெண்டு பேரால தூக்கவே முடியல. நாங்க எம்பிட்டு கஷ்டப்பட்டு உன்னை எங்க கடத்திட்டு வந்திருக்கோம் தெரியுமா? நீ எங்களை பார்த்து இப்படி கத்திட்டு கிடக்க. இந்தா அருவா பார்த்தல்ல, அப்படியே வகுந்து புடுவே வகுந்து. வாயை பொத்திக்கிட்டு பேசாம அமைதியா இருக்கணும், புரிஞ்சுதா? இந்த வவ்வு லொல்லு லொன்னு சொல்ற வெள்ளம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, ஒரே சொருகு. இந்த பக்கம் சொருகுடா அந்த பக்கம் வந்துடும் கத்தி பாத்துக்க. அப்புறம் குடல உருவி மாலையா போட்டுக்கிட்டு போயிடுவேன், ஜாக்கிரதை. சரியா சொன்னீங்கண்ணே. ஒரு மூட்டை சோத்து பானைய ஒரு ஆளு திங்கும் போல இந்த பொம்பளை. பார்க்கும் போதே தெரியுது பாருங்க. என்ன கிழவி கெட்ட வாசல திட்டுதுண்ணே.
ஐயோ ஏன்னா இப்படி வந்தீங்களோ என்னவா?
இந்தா கிழவி, இப்ப எதுக்கு லல்லு கத்திட்டு கிடக்க? கெட்ட வார்த்தையில திட்டுற. இந்த மாதிரி அருவாள் சொறி விடுவேன், அமைதியா இரு.
ஐயோ அவனுங்களோ ஏன்னா இப்படி வந்து சொல்லுங்க.
ஒருவேளை இந்த கிழவி நம்ம கிட்ட எதையாச்சும் சொல்ல வருதோ? வாயில துணியை போட்டு அடைச்சிருக்கோம்ல, அதனாலதான் சொல்ல முடியலையே என்னமோ. அவுத்து பார்ப்போம், என்னதான் சொல்லுதுன்னு கேட்போம். அண்ணே வேண்டாண்ணே, எதுக்கு இந்த விபரீதம்? பாஸ் வந்ததுக்கு அப்புறமாட்டி இந்த கிழவி விட்டுவிட்டு நாம கிளம்புவோம், அதுதான் நமக்கு நல்லது. அது கதையெல்லாம் நமக்கு கேட்கறதுக்கு நேரம் கிடையாது, விடுக்க அமைதியா. அட இருறா, கிழவி என்னதான் பேசுதுன்னு கேட்போம். எவ்வளவு நேரம் தான் அந்த வாயில துணியை போட்டு அடைச்சி இருக்கிறதோ? வாயை கொஞ்ச நேரம் திறந்து விடுவோம், அதுவும் காத்து போகட்டும். இல்லாட்டி மூச்சு முடிச்சு செத்து போச்சுன்னா கொலை கேஸ்ல நாம தண்டை உள்ள போகணும். ம் சரி சரி, உங்க விருப்பம், சொன்ன கேட்கவா போறீங்க? ஏ கிழவி, இப்ப எதுக்கு நை நைன்னு கத்திட்டு கிடக்க? நீ என்ன சொல்ல வரியோ சொல்லு. இந்தா வாயில இருக்கிறத எடுக்கிற.
ஏண்டா வீணா போனவனே, விளங்காதவனே, நாசமா போனவனே, முட்டா பையனே, வளராதவனே, மூளை இல்லாதவனே.
பாத்தீங்களானே, நான் அப்படியே சொன்னேன், இந்த கிளைய வாயை திறக்காதீங்க திறக்காதீங்கன்னு. திறந்த உடனே எப்படி உங்களை வாழ்த்துதுன்னு பாருங்க. அதானே, ஐயோ பாவம் வயசானது, எவ்வளவு நேரத்தை வாயை அடைச்சு வச்சிருக்கிறதுன்னு பாவம்னு வாயை திறந்தா நீ வாயில வந்ததெல்லாம் என்னைய பார்த்து சபிக்கிற. இரு, உன்னை என்ன பண்ணாலும் சரி, உன் கையை காலே அவுத்து விடுற மாதிரி நம்ம இல்ல, நீங்க இப்படியே காடை. அடேய் பால் பாண்டி. முதலாளி வாங்க முதலாளி, உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு. நீங்க சொன்ன மாதிரியே வேலையே கரெக்டா முடிச்சுட்டு வந்துட்டோம்ல. <laughs> குருக்கு ஏத்த சிசியே நீ தாண்ட. உங்ககிட்ட ஒரு வேலை சொன்னா நீ கரெக்டா பண்ணிடுவேன்னு எனக்கு நல்லா தெரியுமே. ஆமா முதலாளி, நீங்க சொல்லி நான் இது வரைக்கும் செய்ய முடியாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? நீங்க சொன்ன மாதிரியே நேரம் அந்த கடைக்கு போனோம். கண்ணுல பட்டதே மூட்டையை கட்டி கொண்டாந்து சொன்னீங்களே, அதே மாதிரி மூட்டையை கட்டி கொண்டாந்துட்டோம். இந்த நீங்களே வந்து பாத்துக்கிடுங்க.
அடே என்னடா இது? இதோ ஒரு கிழவிய கட்டி போட்டு வச்சிருக்கீங்க.
ஐயா முதலாளி, இந்த கிழவிதான் அந்த கடையோட ஓனரு. நீங்க தானே சொன்னீங்க கண்ணுல படுறத மூட்டையா கட்டி கொண்டாந்துருங்கன்னு. அந்த கடையில இந்த கிழவிதான் எங்க கண்ணுல பட்டுச்சு, அதனாலதான் இதையே கடத்திட்டு வந்துட்டோம்.
அட பாவி, என்கிட்ட பணம் வாங்குறது இந்த பொம்பளை இல்லடா, வேற ஒரு பொண்ணு. நீங்க போயும் போயும் இந்த ஆயாவை கடத்திட்டு வந்திருக்கீங்க.
என்ன முதலாளி சொல்றீங்க? அப்ப இந்த ஆயா இல்லையா?
ஆ, ஆட்டுக்காலு பாயா. இந்த கிழவி யாருன்னு எனக்கு தெரியலையே. யார் இந்த கிழவி?
இதுதான் முதலாளி அந்த கடையோட ஓனர்னு சொல்லிச்சு.
இந்தாமா, யாரும்மா நீயே? வா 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 வா, வாய் பேசுறது ஊமையா?
ஐயோ முதலாளி, அதுல இந்த கேள்விக்கு வாய் வாடி வாசல் வரைக்கும் இருக்கு. நாங்க தான் வாயில துணி போட்டு அடைச்சு வச்சிருக்கோம்.
முதல்ல அந்த கிழவியோட வாயில இருந்து துணியை எடுத்து விடுங்க, அது என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
ஐயோ வேண்டாம் முதலாளி, இந்த விபரீத விளையாட்டே வேண்டாம் பாத்துக்கிடுங்க. ஒண்ணுக்கு ரெண்டா பேச இந்த கேள்வி இவ்வளவு நேரம் இது பேசின பேச்சு தாங்க முடியாம நாங்களே வந்து துணியை அடைச்சு வச்சிருக்கோம் பாத்துக்கிடுங்க. பெரிய லம்பாடி பொம்பளை போல வாய் கீழி கீழி கிழிக்கிறா. தயவு செஞ்சு வேண்டாம் முதலாளி, அது வாயில இருக்கிற துணியை மட்டும் எடுக்க சொல்லாதீங்க.
எடுடா டேய், என்னதான் அந்த பொம்பளை பேசுது நானும் பாக்குறேன். அது பொம்பளை பொறுக்கி, நான் ஆம்பளை பொறுக்கி. அது வாயை தோற முதல்ல.
உங்க தலையெழுத்து யாரால மாத்த முடியும்?
யோ, எதுக்காக என் கடத்திட்டு வந்து என்னை இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கீங்க? நீங்க என்னை கடத்துற விஷயம் மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சு உங்களை பொழந்து போட்டுருவாரு, பாத்துக்கிடுங்க.
ஐ சுப், சத்தம் வரக்கூடாது. சத்தம் வந்துச்சு அதுக்கப்புறம் உன் உடம்புல இருந்து ரத்தம் தான் வரும். இப்ப சொல்லு, நீ யாரு? அந்த கடைக்கு ஓனரு நீயா? சொல்லுமா.
ஐயோ, நம்மளை கடத்திட்டு வந்து கட்டி போட்டுருக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் இதெல்லாம் செஞ்சிருக்காளுங்க போல. இவங்க கிட்ட உண்மையை சொல்றதா பொய் சொல்றதா தெரியலையே. நான் இல்லையே, நான் ஒன்றும் ஓனர்லாம் இல்லை.
பொய் பொய் முதலாளி, இந்த பொம்பளை பொய் சொல்லுது. நாங்க கேட்டப்போ அந்த கடையோட ஓனரு இந்த பொம்பளை தானே சொல்லிச்சு. இப்ப அப்படியே உங்ககிட்ட மாத்தி சொல்லுது. இவள
இந்தாம்மா, உண்மையை சொல்லிட்டா உன்னைய உயிரோட விட்டுருவேன், இல்லாட்டி உன்னைய உரு தெரியாம பண்ணிடுவேன். உண்மையை சொல்லு, நீ யாரு? அந்த கடைக்கு நீ யாருன்னு சொல்லு.
ஐயோ, எதுக்கு வம்பு, பேசாம உண்மையை சொல்லிடுவான். அது வந்து அந்த கடைக்கு நான் ஓனர் இல்லைங்க.
ஏய் கிழவி, உண்மையை சொல்லு.
அடே குள்ளக்கட்டா, சத்தியமா உன் தலைமையில அடிச்சு சொல்லுதே, அந்த கடைக்கு உண்மையில நான் ஓனர் கிடையாது. ஆனா அந்த கடைக்கு என் பேரை தான் வச்சிருக்காங்க.
முதலாளி, நான் சொன்னல இந்த பொம்பளை மாத்தி மாத்தி பேசுவான்னு, பாருங்க.
ஏங்க உண்மையை தாங்க சொல்றேன். அந்த சின்ன பொண்ணு தான் அந்த கடையோட ஓனர். நான் அவளோட மாமி யாரு.
ஓஹோ, மாமியாரா? அத வேற மாதிரி கிடைக்கியோ. சரிதா சரிதா, அந்த பொண்ணுக்கு நீ வேண்டிய ஒருவா? அப்ப சரிதியா, உன்னை கடத்துனதுல தப்பே இல்லை. வாயை துணியை போட்டு அடைங்கடா.
ஐயோ, மறுபடியும் ஏன் என் வாயை போட்டு அடிக்கிறீங்க?
உன் மருமக என்கிட்ட இருந்த வாங்கின கடனை இது வரைக்கும் வட்டி கொண்டாந்து கொடுக்கவே இல்லை. அந்த வட்டியும் வரணும், இல்லாட்டி வட்டியும் அசலும் சேர்ந்து வரணும். அது வர்ற வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும்.
ஐயோ, இது கிட்டதான் அப்ப இந்த சின்ன பொண்ணு கடனை வாங்கியிருக்காளோ? இது தெரியாம நான் பாட்டுக்கு கிட்ட ஓனரு பேனருன்னு சொல்லிட்டு வாய்க்கிலேயே பியாச்சி போட்டேன். இப்ப என்ன பண்றது? நம்மள பிடிச்சாந்து இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கானே. இந்த விஷயம் நம்ம புருஷனுக்கு கூட தெரியாதே. இப்ப என்ன பண்றது?
முதலாளி, அழகான ஆயாவா இருந்தா கூட பரவாயில்ல, இங்கேயே வச்சுக்கலாம். ஆனா இதுவே அழுகி போன ஆரஞ்சு பையன் மாதிரி இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன முதலாளி பண்ண போறீங்க?
என்னது வச்சுக்க போறீங்களா? அட கடவுளே, இத நாலு பேரும் கேட்டாங்கன்னா தப்பால பேசுவாங்க. ஐயோ, நான் என் புருஷனை விட்ட வேற யாரு கூடயும் வாழ மாட்டேன். தயவு செஞ்சு என்னைய விட்டுடுங்கடா.
சை, வாய முர்றா. வயசுக்கு தகுந்த பேச்சு பேசு. எனக்கு வர்ற பணத்தை வர வரைக்கும் இந்த பொம்பளை இங்கே தான் இருக்கணும்.
ஐயோ முதலாளி, நீங்க வேற. சாமியார கடத்தினா கூட எல்லாரும் ஆக்ரோஷமா சண்டை போட வந்துருவாங்க. ஆனா மாமியார கடத்தினா மனசுக்கு இப்பதான் நிம்மதின்னு சொல்லி அப்படியே மறந்து போயிடுவாங்க பாத்துக்குங்க. ஏன்னா மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகவே ஆகாது. எனக்கு என்னவோ இந்த கேள்வியை வச்சிருக்கிறது சுத்த வேஸ்ட்னு தான் தோணுது.
அடேய் குண்டா குட்டா, எனக்கு வர கோவத்துக்கு என் கையை மட்டும் கட்டாம வச்சிருந்தீங்க, உன் கழுத்தை நினைச்சு கொன்னு இருப்பேன்டா.
நீ சொல்றதும் கரெக்டு தான். ஆனால் அந்த கடையில் இந்த கிழவியை விட்ட வேற யாரும் இல்லைன்னு சொல்றீங்களே. அப்படி இருக்கும் போது இது இங்கேயே இருக்கட்டும், பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. யாராச்சும் தேடி வருவாங்களா இல்லை தெருவில் போறாங்களான்னு பார்ப்போம்.
சரிங்க முதலாளி, அப்ப எங்க பேட்டா காசு கொடுங்க. 6 மணி ஆச்சா கடை மூடிடுவாங்க. சீக்கிரமா போய் குவார்டரும் கோழி பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு குடிச்சுட்டு குப்பரை கவுத்தடிச்சு தூங்கணும். உடம்பெல்லாம் ஒரே அசதி பார்த்துக்கிடுங்க. புளி மூட்டை கூட நான் டக்குன்னு ஒரு கையால தூக்கிட்டு வந்துருவேன். ஆனா இந்த பொம்பளை தூக்குறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் வாங்க வாங்கன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
அட ஹாய், நான் புளி முட்டையாடா புண்ணாக்கு முட்டை.
அடே நீங்க பாட்டுக்கோ கிளம்பி போயிட்டா இந்த கேள்விக்கு யார்டா காவல் நிற்கிறது? கட்டைய வாயை வர கட்டி வச்சிருக்கி. யாராச்சும் வர்ற வரைக்கும் இங்கே இருந்து இந்த கேள்விக்கு காவல் காலுங்க. அப்புறமாட்டிக்கு போகும்போது காசு தரேன்.
ஆ சரிங்க முதலாளி. ஐயா ஜாலி. என்னே முதலாளி கிட்ட நம்ம கேட்ட காசு கண்டிப்பா கொடுப்பாருல்ல? கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்கோம், கொடுக்காமலே இருப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா ஒண்ணுடா, எக்காரணத்து கொண்டு இந்த கேள்வியோட வாயை மட்டும் தோன்றாதே. அந்த கேள்வியோட வாய் வாஷ் பேஷன் மாதிரி சும்மா நைய நைய நையன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கும். உஷாரா இருக்கணும் பாத்துக்க, புரிஞ்சுதா? ஆ சரிங்கண்ணே. தலையெல்லாம் வலிக்குது, நான் போய் ஒரு தம் அடிச்சிட்டு வரேன். அது வரைக்கும் இந்த கேள்விக்கு காவலுக்குது. அந்த கேள்வி ஏதாச்சும் ஒண்ணு பேசி மைண்டை டைவர்ட் பண்ண கூட பாக்கும். தயவு செஞ்சு அதுக்கெல்லாம் மயங்கிடாத, உஷாரா இரு, புரிஞ்சுதா? ம் சரிங்கண்ணே. உந்தல கடை குலகல கடை கு ஹா ஹூ ஹா.
இப்போ எதுக்கு நிறைய ஓடி விடுதுன்னு தெரியலையே.
ஏய் தெளிவி, வாயை பொத்திக்கிட்டு இப்ப இருக்கிற மாதிரியே இருக்கணும். உங்க வீட்டுல இருந்து பணம் வேற வரைக்கும் நீ இங்கேயே தான் கிடக்கணும். பணமானாலும் ஆவியே தவிர பணம் இல்லாம நீ திரும்ப வீட்டுக்கு போக முடியாது, ஜாக்கிரதை.
பணமா? என்னைய நம்பி 10 பைசாலும் வராது. ஐயோ, வாயா வாயா.
என்ன நைய என்ன நைய என்னங்கிறா? வாய மூடு. ஓவரா பேசுன ஒரே சொருவு சொருகிடுவேன். அப்புறம் போட்டோவுலக்கே ஆணி அடிச்சு உன்னை தொங்க விட்டுருப்பாங்க பாத்துக்க. இந்த ரணகாலத்திலேயே உனக்கு ஒரு குதூகலம் கேக்குது. சிரிப்பா சிரிக்கிற, சிரி சிரி, நல்லா சிரி. இதுதான் நீ சிரிக்க போற கடைசி சிரிப்பு.
அட ஈனா போன விளங்காதவனை முட்டா பையனே, நானே சோகத்துல அழுதுட்டு கிடக்கிற சிரிக்கிறேன்னு சொல்றானே. இவன் பேசியே என்னை சாவடிச்சிடான் போல இருக்கே. என் வீட்டுல இருந்து பணம் வர்றது போறதில்ல, கண்டிப்பா நான் பணமா தான் போக போறேன் போல இருக்கே. அட கடவுளே, நானே இப்படி கட்டி போட்டு வாயில துணியை அடைச்சு வச்சு ஏன்டா இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? இவன் வேற ஆஞ்சநேயர் மாதிரி போஸ் கொடுத்துட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கையில சகிக்கல. கண்டிப்பா என் புடிச்ச பணத்தோட வர போறதில்ல, நான் பணமா தான் போக போறேன் போல இருக்கே. ஐயோ, நான் இங்க இருக்கிற விஷயம் யாராச்சும் அவருக்கு சொல்லுங்களே. அப்பதான் அந்த மனுஷனை தேடி வருவாரு, இல்லாட்டி அவ்வளோத்தையும் மறந்து போயிடுவாரு. இவங்க பேசுறதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்கிருந்து எஸ்கேப் ஆகுறது ரொம்ப கஷ்டம், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இந்த குட்டை மண்டியனை எப்படியாச்சும் மண்டியை போட்டு குழப்பி இங்கிருந்து எஸ்கேப் ஆனாத்தே உண்டு. இவனை எப்படியாச்சும் பேச்சு கவுக்கணுமே. பேச முடியாத மாதிரி வாயில வேற பிளாஸ்டர் போட்டு வச்சிருக்கானுங்களே, இப்போ என்ன செய்யறது?
எப்பாடியோ என்ன வலி, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இப்படி வலிக்குதப்பா. ஒரு நாள் வேலைக்கு போனா நமக்கு எப்படி கிடக்கே, ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போற ஆம்பளைங்களுக்குலாம் எப்படி கிடக்கும். ஏதோ இன்னைக்கு வேலைக்கு போய் சம்பாரிச்ச காசுல வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருக்கு. நாளைக்கும் அதே மாதிரி வேலைக்கு போய் அரிசி பருப்பெல்லாம் வாங்கிக்க வேண்டியதா. எப்படியாவது இந்த மாதிரி வேலைக்கு போய் வீட்டுக்கு தேவையான செலவெல்லாம் நாமளே பார்த்துக்கிடுவோம். வேற என்ன பண்றது? என்னது இது, கதவு திறந்து போட்டு கிடக்கு. வீட்டுல எந்த ஒரு சத்தம் இல்லாம அமைதியா கிடக்கு. இவகிட்ட பல முறை சொல்லியாச்சு, முன்னாடி கதவை திறந்து போடாத, நாய் பூனை எல்லாம் உள்ள வந்து போகும்னு. நம்ம சொல்ற பேச்ச இவ என்னைக்கு கேட்டிருக்கா? வெண்ணி போட்டு முதல்ல குளிக்கணும், அப்பதான் உடம்பு வெளி விடும். இதுக்கு முன்னாடி சின்ன பொண்ணுவோம் என் மாமனும் வீட்டுல இருந்தப்போ உள்ள வந்த உடனே வாங்க மாமா உட்காருங்க சாப்பிடுங்க செய்யுங்க எல்லாத்தையும் என் மருமக பாத்துக்கிட்டா. இப்போ அவ இல்லாம இந்த வீடே அமைதியா கிடக்கு. என்னமோ எலவு வீட்டுல உள்ள காலடி எடுத்து வச்ச மாதிரி கிடக்கு. இந்த அன்னலட்சுமி எதிர்த்து வீடு பக்கத்து வீடுன்னு போய் உட்காந்து கதை பேசிட்டு பாட்டு பாடிட்டு வருவா. இப்ப எங்க போய் தொலைஞ்சிருக்கான்னு தெரியலையே. வீடு அமைதியா இருக்கிறது பார்த்தா வீட்டுல ஆள் இல்லை போல. இந்த காய்கறி கூட நான் தான் எடுத்து வைக்கணும் போல இருக்கே. வேற வழி நானே இல்ல எல்லா வேலையும் செய்யணும் போல. இந்த காய்கறி எடுத்து வச்சுட்டு வெண்ணி போட்டு முதல்ல குளிச்சுட்டு வருவா. இவ எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. அப்பா.